நமச்சிவாயம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல ஆடலரச பெருமான், அம்பலவான பெருமான், சிவகாமி அம்பிகா சமேத நடராஜ பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, நால்வர் பெருமக்களுடைய திருவடிகளையும் குருநாதரையும் எல்லாம் வல்ல சிவனடியாருடைய திருவடிகளையும் வணங்கி, அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை பக்தர்களே, அன்பு சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது காலம் மகா சிவராத்திரியில் நாலாவது காலம். இந்த நாலாவது காலம் இருக்கே, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் காலம் யார் பண்ணாங்க? விநாயகரும் முருகரும். அதே சமயத்தில் ரெண்டாவது காலம் அன்னை பார்வதி, மூணாவது காலம் பிரம்மா விஷ்ணு. என்னெல்லாம் கிடைச்சது? முதல் காலத்தில் பிள்ளைகளை பற்றிய பிரார்த்தனை நிறைவேறியது. இரண்டாவது காலத்தில் திருமாங்கல்ய பாக்கியம், தீர்க்க சுமங்கலி பாக்கியம், திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கிடைச்சது. மூணாவது காலத்தில் கஷ்டம் விலகியது, கர்மா விலகியது, செஞ்ச பாவங்கள்லாம் போச்சு. மூணாவது காலத்தில் தான் செஞ்ச பாவங்கள்லாம் தீரும், செஞ்ச பாவங்கள்லாம் போச்சு. இப்போ புதிய பிறவி. இப்போ நாலாவது காலத்தில் கலந்துக்கிட்டா என்ன கிடைக்கும்னா சார் சகலமும் கிடைக்கும் சார். சார் சகலமும் கிடைக்கும் சார். எப்படிங்க? நாலாவது காலம் யார் தெரியுமா பூஜை பண்றா? சகல உயிர்களும். இப்போ அவங்க வீட்டில் ஒரு சிஎம் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், யார் இருப்பாங்க? ஃபஸ்ட்டு அவங்க மனைவி, மக்கள், அவங்க பசங்க, அவங்க பேர பசங்க, அவங்க தானே ஃப்ரண்ட் சீட் இருக்கும். அவங்களாம் முதல்ல மேடை ஏறி கேக்கை வெட்டி கீழே இறங்கிட்டாங்கன்னா அப்புறம் குடுகுடுன்னு எல்லாரும் போவாங்கல்ல. அதை போல சாதாரண மனித பிறவிக்கே இப்படி ஒரு ஆசைகள் இருக்கும் பொழுது, ஒரு முக்கியத்துவம் இருக்கும்போது, பரமாத்மாக்கெல்லாம் அறியனா அரிய பொருள் அவர், அறிய முடியாத அரிய பொருள்னு சொல்றார் மணிவாசக பெருமான். அறியனாத அரிய மாலும் அயனும் காணாத பொருள். யாரு? மால்னா பெருமாள், அயன்னா பிரம்மா. அயனும் மாலும் அறியாத அறிய முடியாத பொருள் அந்த சிவபெருமான். அப்ப அவரை போய் நீங்க வந்து அடையணும்னு சொன்னாக்கா அவ்வளோ எளிமையா இருக்குமானா, சிவராத்திரி அன்னைக்கு சாதாரணமாக கண்முழிச்சு சிவங்கோவிலில் இருந்து அபிஷேகம் பார்த்தாலே நீங்க அடைஞ்சிடலாம்னு தேவாரம் சொல்லுது, நான் சொல்லலை. அப்ப நாலாவது காலத்துல சகல உலகங்களிலும் ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜை செய்கின்றன. புரியுதா? ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் சகல உயிர்களும் புல் பூண்டு பூச்சியிலிருந்து இலிருந்து பஞ்சபூதங்கள், இளம் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்திலிருந்து தேவாதி தேவர்கள், முனிவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தோராயிரம் ரிஷிகள், அஷ்டவசுக்கள் மற்றும் தேவர்கள், என்னெல்லாம் உயிரினங்கள் உண்டோ எல்லா உபதெய்வங்கள், பூதகணங்கள், மிருகங்கள், பட்சிகள், பறவைகள் அனைத்தும் சகல உயிர்களும் சிவபெருமானை நோக்கி நமச்சிவாயா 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 என்று பூஜை செய்கின்றது. அப்ப இந்த நாலாவது காலத்துல போய் நீங்க கலந்துக்கிட்டீங்க, நாலாவது கால பூஜைக்கு ஏதேனும் நீங்க உதவி செய்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன சார் கிடைக்கும்னா, யோ உனக்கு சகலமும் கிடைக்கும்ன்றார். இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்கும் லிஸ்ட் கொடுக்க முடியாதுப்பா உனக்கு, உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள்.